ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to TAHA's Kitchen. இன்றைக்கி நம்ம தஹாஸ் கிச்சனில் என்ன செய்ய போகிறோன்னா முட்டை கிரேவி தான் செய்ய போகிறோம். முட்டை கிரேவி எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. நான் வந்து 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, அதுக்கப்புறமா வந்து நம்மளுக்கு என்ன காரம் வேணுமோ ஸோ அதுக்கான ஸ்பைசஸ்லாம் எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, கரம் மசாலா. ஸோ இதெல்லாம் எடுத்து ஒரு எண்ணெய் போட்டு சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா வெங்காயம் தக்காளி போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து நல்லா வதக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, கரம் மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இதோட ஸ்மெல் வந்து போகணும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி போடணும். கொஞ்சம் தண்ணி போட்டு நம்ம வேக வச்சிருக்கிறோம் இல்லையா முட்டை, இந்த முட்டைலாம் வந்து இதில் சேர்த்துட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சோண்டு வந்து நீங்கள் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. ஸோ இன்னும் சூப்பராக இருக்கும். கொஞ்ச நேரம் வேகட்டும் இதுலேயே மசாலாலேயே. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம திறந்து பார்க்கலாம். நான் இப்போ தான் திறந்து பார்த்தேன். தண்ணியெல்லாம் வற்றி ரொம்ப கிரேவிஸ் மாதிரி இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. தாஹாஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.